Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் டைம் தாங்க நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கிச்சன் கிட்ட வந்து என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ நான் இன்றைக்கி சிக்கன் சூப் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாங்கள் ஈவினிங்கில் வந்து காஃபி வந்து குடிக்க மாட்டோம், டீ குடிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். மார்னிங்கும் அப்படித்தான். ஸோ காஃபி டீயால் வரக்கூடிய விளைவுகள் எவ்வளோன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் தெரியும். தெரிஞ்சும் அது அடிக்ட் ஆனவங்க விட முடியாமல் இருக்கும். ஸோ அதை நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக மாற்றணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக ஈவினிங்கில் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா vegetable soup, non veg soup எல்லாமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் சூப் தாங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், பட் இருந்தாலும் நான் செய்கிற விதம் யார் யாருக்கு தெரியலையோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. குழந்தைங்க கூட விரும்பி இன்னும் வேணும்னு கேட்டு குடிப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி முதல்ல எண்ணெய் சூடானதும் நல்லெண்ணெய் தாங்க சூப்புக்கு யூஸ் பண்ணுவேன் மற்றவங்க. ஸோ நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லா அதோட ஹெல்த்தி கூட நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கும். நல்லெண்ணெய் போட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போடணும். சூப்புக்கு மோஸ்ட்லி எல்லாருமே பச்சை மிளகா சேர்ப்பாங்க. பச்சை மிளகாய் இந்த சம்மர் டைமில் சேர்க்கும்போது அல்சர் ப்ராப்ளம் வரும். அதுவும் பச்சை மிளகால ரொம்ப ஏகப்பட்ட கெடுதி இருக்குது. ஸோ அதிகமாக பச்சை மிளகா சேர்க்காதீங்க. நான் சூப்பில் பச்சை மிளகா சேர்க்கவே மாட்டேங்க. ஏன்னா ஸ்பைசஸ்க்கு பெப்பர் தான் எப்போவுமே ஹெல்த்து. ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி பெப்பர் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு பச்சை மிளகா சேர்க்கலை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதும் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா அதுவும் வதங்கினதும் நல்லா உப்பு போட்டோடனே நல்லா சூப்பராக வதங்கிடும். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாசனை ஒரு ஹை ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ உங்கள்கிட்ட கொஞ்சோண்டு புதினா இருந்ததுன்னா புதினாவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட இல்லாதனால போடலை. ஸோ புதினா போட்டிங்கன்னா செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வதங்கினதும் நம்ம வந்து அடுத்தது தக்காளி போடுறோம். தக்காளி வந்து பழமாக பார்த்து வெட்டி போடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணி விடணுங்க. அது ஸ்மாஷ் பண்ணி விடும்போது தான் அதோட ஜூஸி ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், இறங்கவும் செய்யும். ஸோ தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆனதும் அடுத்தது நான் சிக்கனுடைய அதாவது எலும்புகள் கறியோடு சேர்ந்து எலும்பை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. போன்லெஸ் போடுவாங்க, சின்ன சின்னதாக பொடிசாக வெட்டி. நான் எலும்போடு போட்டு அப்படியே ஜூஸியாக என் பிள்ளைங்க எடுத்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் இப்படி போட்டிருக்கேன். இதை நீங்கள் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது போட்டதும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அதாவது ரெண்டு பிஞ்ச் அளவு போட்டால் போதும். காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாது.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் போட்ட அப்புறம் கொஞ்சோண்டு இந்த நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மசாலா பவுடர், அதாவது ஃப்ரெஷ்ஷாக நானே வீட்டில் அரைச்சிருந்து, ஸோ அப்படி அரைச்சி அதை நீங்கள் போட்டு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாமே போட்டு நல்லா ஒன்றும் பாதியுமாக நல்லா எல்லாமே பெரட்டி விட்டு நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போனோடனே தேவையான தண்ணியை சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். எங்கள் நாலு பேருன்றனால நாலு பேருக்கு சூப் வர அளவுக்கு நான் ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவு போதும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த உடனே லாஸ்ட்டாக இறக்கும் போது பெப்பர் தூள், அந்த பெப்பர் தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன். பெப்பர் ப்ளஸ் சீரகம் ரெண்டும் பொன்னிறமாக வறுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து லாஸ்ட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு இறக்கி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பச்சை வாசனையும் தெரியாது, பெப்பர் இதில் இருக்குதுன்னு கூட தெரியாமல் பிள்ளைங்க அந்த சிக்கனுக்காகவே குடிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதாங்க, இது எனக்கு தெரிஞ்ச சிக்கன் சூப்பு. ஸோ நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நான் ஓனில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இப்படி செஞ்சு பார்த்து குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்படி செஞ்சேங்க எங்கள் வீட்டில் சூப்பு இல்லை கடாயே காணா போயிட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது உண்மை. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.